அப்படியே வச்சிருக்கீங்க. இருக்கிறப்பா அப்படியே அந்தாட்டு போகிறோம் போகிறோன்னா அப்படித்தான் அந்தாட்டு போனோம். அப்படியே அந்தாட்டு போயிடுறியா?
நான் என்ன பண்றது?
ஆழமாக மாட்டேங்குது. அதெல்லாம் வராது தண்ணி இல்லை.
அறுவை வலையில் மாட்டிக்குவாரு.
இது என்னப்பா குளமா ஏரியா டேமாப்பா? ஆ
ஆளவே இல்லப்பா, பாறை இருக்குப்பா.
இல்லை குளமா இது என்ன டேமா?
ஏய் ஏய் ஏய்,
ஓய் ஓய் ஓய்,
அப்படியே வா.
இன்னும் எத்தனை மீன் போயிட்டுக்கான், எத்தனை மீன் போயிட்டுக்கான்.
ஆ
அங்கன்னு தூக்கி போடுறியா?
அப்படியே வா, வலைய எடுத்துக்கிற அப்படியே வா.
மீனே கலரா இருக்குதுண்ணா. மீனாப்பா கலரு மீன்.
அது ஹைபிரிட்
சரி அப்படியே எடுத்துடலாம்.
நான் மீன் கலரா இருக்குதா? கலரு மீன்
கலர் மீன்லாம் இல்லை, ஜிலேபி தானே?
இல்லைக்குதா?
ஹைபிரிட் ஜிலேபி ஹைபிரிட் சதை நிறையா இருக்கும்பா. அந்த மாதிரி இருக்குதுல்ல. ஏப்பா மாட்டியே அவ்வளோ மீன் இருக்குன்னா மாட்டலாம் பாரு.
ஆ ஒன்றும் வேலை ஆழத்துல
அப்படின்னா அந்த பக்கம் மீன் இருக்குது பாருங்க.
அது கையில் எடுத்து நீட்டுங்க.
ஏ எங்க ஏடு அது மட்டும் காட்டலாம். சிவப்பு மீன் ஜிலேபி தான். இருப்பா கீழே விடுப்பா, அப்பதான் தெரியும்.
இல்லப்பா.
கீழே விடுப்பா அப்பதான் தெரியும்.
கையில் எடுத்து காமிக்கணும்.
இந்தாட்டு வா.
அது ஏற்கனவே
அந்த வேலையை தானே பண்றீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணிக்குள்ள ஒரே எகிர் தான் தண்ணி போயிடுறதுதான்.
தண்ணியில் பார்த்துட்டு அது ஓடி போச்சுன்னு வச்சுக்கோ. அது ம் போகிற மீன்
பாரு பாரு பாரு, என்ன மீன் பா? நல்லா சதையப்பா. விட்டா இது நாலு கிலோ ஆகுமா?
ஏய், நான் ஐம்பது கிலோ பார்க்குவோம்.
ஆ ஐம்பது கிலோலாம் ஆகாது. ஒரு ஒன்றரை ரெண்டு ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஆகும். அடிப்பாங்க புரியுதா இல்லையாடா? இந்த பக்கம் வந்து இப்படி அடிச்சாங்கன்னா அப்படியே. ஆனால் எவ்வளோ ஹைட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது அடி இருக்கும். ஆ ஆ அப்படியே அப்படி வசனாலும் அப்படியே அருமையாக ரவுண்டாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
மேம்பாலத்துலேருந்து தூக்கி போடுவாங்களே. ம் அது அகலமாகவும் போய் வரும்.
நல்லா ட்ரைனிங் எடுக்க மாட்டேங்கப்பா.
இல்லைப்பா.
கமெண்ட் பண்ணுவாங்க, நீ விசாரணை தெரியல,
ஆமாப்பா, நம்ம தெரிஞ்ச மாதிரி தான் விசிற முடியும்.
நீ தெரியல எப்படி
ஏய், அப்பயே ஒரு விசிலுக்கு ஒரு மீன் வந்தது பாருதா. அங்கே தானே கடைசி தெரியலையா? ஆ போதாதப்பா, ஐம்பது விசிலுக்கு ஐம்பது மீன்.
ரொம்ப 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 பெரிய மீன்
ஏய், யோட்டா
ஏ பெருசாகும்பா, அது பத்து கிலோ ஆகும்.
இன்னைக்கு வயிற்றுக்கு பாரு பாரு, நீ பத்து கிலோ அன்னி ஐம்பது வருஷம் கழிச்சு போட சொல்ற நீ.
ஓட அந்த பக்கம் பார்க்கலாம். சிவப்பு மீன் வருதா? வேற எல்லாம் அந்த ஓரத்துக்கு எல்லாம் கல்
அதெல்லாம் கல்லில் வளம் போயிடும் மச்சான்.
கல் உக்காந்துச்சுனாவே இப்போ கல் மாட்டை பிடிக்கிறதுல கேப்பில் போயிடும்.
ஆ அது வேட்டு வச்சு கல் மாதிரி கச்சி கல் மாதிரி கிடக்கு.
எப்படி இருக்குது பாரு. இல்லை கல் கீழே கல் உட்காந்தா அப்படி கேப்பு அதில் சந்தில் போயிடும்.
ஆ
ஆ ஆ
ரெண்டு வாங்கி மீன் மேலே போயிடுவோம். ஏற்கனவே நம்ம நிறைய மீன் விட்டுங்க, நிறைய மீன் விட்டுங்க.
ஏ அந்த மேலே போகலாமா இல்லை?
எங்க அது போகலாம், அது போகலாம்.
ஏ
இந்த பத்து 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 இந்த ஜனத்தை வச்சுன்னு வச்சுக்கா. ஆ வேணா போயிட்டு அந்த பத்து எனக்கு இல்லை
வயிறு பெருசாக வருதா? வயிறு
நிறைய பேர் இப்படி வேணா
நிற்கிறாம சாக்கி திரும்ப போய் பச்சை அந்த மூளைக்கு போய் திருப்பி எடுத்து கடுப்பாயிட்டு வர பச்சை பாரு. அங்கேயே கிட்ட அங்கேயே கிட்ட ஒன்றும் இங்கெல்லாம்
இங்கே கேட்டு விழுந்துட்டு வரேன்.
போட்டு சரி தலையை சுற்றி விட்டுட்டா. ஆ ஏம்மா கரெக்டாக போட்டுக்கிறேன். இது அப்படியே மைண்டில் மெமரி பண்ணி வச்சுக்கோ. கரெக்டாக ஏப்பாங்க எவ்வளோ வருதா இல்லையா இல்லையா?
ஏய் யாரப்பா மீன் இல்லைப்பா.
ஏய் செவப்பு மீனா?
கருப்பு இன்னும் அந்த மாதிரி
அது செவப்பு வருது பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிலோ வருதுன்னா. ஆ
நண்பர்களே, மீன் அதிகமாக வரும்னு நினைக்காதீங்க. ஒன்று ரெண்டு சேர்ந்தாலும் அதிகமாக மீன் சேர்ந்துடும்.
இது அந்த காட்டு, இது அந்த பைய காட்டு, இதை காட்டு, அந்த டைம் ஏன் போடலாமா? இல்லை
போய் போட்டு மீன் மீன் நல்ல மீன், சூப்பர் மீன்.
அங்கே போடுறியா?
ஆ நல்ல மீன் இருக்குது.
அங்கேயும் போட்டோம் போயிட்டு போயிடும்.
அந்த ஆள் தானே மீன் இருக்குதே.
போட்டால் போட்டுக்கிட்டு அது வீடியோவில் பார்த்தா ரொம்ப சின்னதாக விடுற மாதிரி தெரியும். ஆட்டா போ போ உள்ள போ.
இந்த மாதிரி போ.
ஏ அங்கே பாரு, குப்புளி விடுது,
ஏய் என்னக்கிற
குப்புளி விடுதுப்பா.
லவ் மீன் மறுபடியும் மாறிச்சாங்க.
ஒரே மீன் அஞ்சு கிலோ வந்துடணும்.
எப்படி வந்துட்டாங்க பாரு மீன்
பாறை நல்லா வந்துச்சு பாறை. எல்லாம் சந்துங்க.
அதெல்லாம் போயிட்டு அந்த போய் செட் பார்க்குறியா?
வலையே எடுக்க முடியல.
இல்லையே
இன்னும் வலையை வந்து பத்தி எடுக்க முடியல.
விழுவணுமா?
ஓ
ஓடிச்சா? ஓடி ஓடிச்சா?
பாறை கிட்ட மீன் இது. ஆ
கதை மட்டும் விடாத.
ஹே ஹே அப்பயே ஒரு மீன்
ஆ ரெண்டு கீதுப்பா, ரெண்டு மூணு கீதுப்பா.
ஒரு மீன் மாட்டி ஒன்றும் இல்லை, ரெண்டோ மூணு இதுப்பா.
பாறைக்கு தான் மீன் இது.
பாரியில் போய் ஒட்டிக்க மாட்டேங்குது ஓரத்தில்.
போட்டா
பாரியில் இந்த இந்த வலை செட் ஆகாதா? இது வலையில் போகிற வலையில் வந்து காட்டு வலையாடும் ரெண்டு ஆ
ஒன்று தான் வந்துக்குதா கண்டில். ஆ
மீன் தான் இப்போ மொத்தம் சேர்த்தனா பத்து மீன் வரும்.
பண்ணா போய் பத்து பாருங்க சொல்லலாமா?
வலை மறுபடியும் போய் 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 தான் எடுத்துன்னு வரணும்.
இது என்ன ரோக்கா?
இல்லை.
கட்லாவா?
போய் போய் தான் எடுத்துன்னு வந்தேங்க. ஏன்னா பட்ஜெட் சொன்ன மாதிரி
இங்கே ஒன்று இது நடக்குது.
இது இருக்கா? இங்கே இதில் பிடிச்சதா? இது
ம்
ஆ
இதில் பிடிச்சதா?
இல்லை இல்லை, அங்கேருந்து இல்லை, அங்கே இல்லை.
இது எங்க ஒரு ரெண்டு கிலோ வருமா? மீதியா வருமா? சொல்லு, இப்போ பேசு பூவை நீயா?
ஏய், நான் என்ன தராசு மிஷினை வச்சுக்கிறேன். ரெண்டு கிலோ வரும் மூணு கிலோ.
ஆஹா, பூவே சொல்கிறேன். ரெண்டு கிலோ வராது, இன்னும் கம்மியாக வரும், சேர்ந்து வரும்னு சொல்லணும்.
ஏய் பறவை மீனுப்பா.
ஓகே, ஒன்றே ஒன்று மாட்டீங்க.
பறவை மீன் இல்லைப்பா, அது பேர் வேற.
ஏய் ஒன்றே இருந்தாலும் அது கெத்தான மீன் அது.
நெய் மீன்.
சரியான டேஸ்ட்டுப்பா அது.
சிங்க சிங்கள மாதிரி அது.
பச்சா இது சரியான டேஸ்ட்டு.
ம்
கொஞ்சம் எவ்வளோ நீட் வருது இது. இதுக்கு மேலே பெருசாகுமா இல்லை?
ஆ ஆகும்.
ஆமாம். ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வரும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் சேர்ந்து தான் வளரும், அவ்வளோதான்.
ஏய், வெறும் முள்ளே இருக்காது, சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்லாம்.
அது வெறும் முள்ளே இருக்குமா?
முள்ளு இருக்காதா?
அது எண்ணெயில் போட்டு செம்மையாக இருக்குது. நான் எண்ணெயில் மட்டும் எடுத்து எண்ணெயில் போட்டால் சூப்பராக சரியான டேஸ்ட்டு.
ஹோய் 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 ஹோய்.
ஏ ஏ மீனா
இலகிறதுக்கு சவுண்டு போடுறாரு.
யாரா என்ன மீன் அடிங்க போயிட்டு.
சும்மாவே எப்படி பார்த்துக்கோ.
ஏய் மீன் தெரிஞ்சுப்பா.
நான் கூட மீன் வருதுன்னு பார்த்தா
ஆனால் மீன் அங்கே தான், அந்த இடம் தான் மீன்.
சரி, இப்படி ஒன்று போட கட்டம் இல்லையா? தண்ணியில் போட.
இந்த பக்கம் மீன் இல்லையே.
ஏன் அந்த மூடி போட?
முள்ளு முள்ளு தாண்டி போடு.
முள்ளு தாண்டி போடு.
அந்த கல் ஒன்று வருதுப்பா.
பரவாயில்ல பரவ பரவ பறவே பாருங்க.
ரெண்டு
ரெண்டு
கட் பண்ணிட்டு போயிட்டு.
என்ன விரல்லாம் இது மாட்டுதா? மாட்டு சைஸ் அவனுக்கு ஒரே தூக்கி தூக்கி ஒரே ஒரே மீன்.
ஏய் ஏய் பாத்தியா இப்போ தம்பனா மீன் விடுறது.
அங்கே தண்ணி வருமே அந்த மீன் போட்டு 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 அங்கே பிடிச்சேன். ஏ மழை வருதுங்க.
போலாமா?
ம்
இந்த ஃபைனல்.
கடைசி வாரியில் முன்ன மாதிரி கடைசி என்னங்க, அதில் ஒன்று வந்து இதில் ஒன்று வருது பாரு.
ஆ காற்று ஓரமாக உட்காந்துக்கிறான் பார்த்து. தாய் இவ்வளோ இடம் இவ்வளோ உட்கார மாட்டாங்க.
ஏய் ஓ குட்டியா.
அப்படியே விட்றாரு இது எடுத்து.
அதான் அப்படியே விட்டுறது இங்கே.
தண்ணி வாரமே தூக்கினா அது என்ன பாரு.
இது வேணா அஞ்சு கிலோ ஆகும்.
ஆ ஆ
இந்த தெரியுதா? தெரியுதா? ரோட்டில் கட்டலாம் கட்டலாம் பங்கு கட்டலாம்.
ம்
இது எவ்வளோ ஒரு எத்தனை கிலோ ஆகும்?
அதெல்லாம் பத்து கிலோ ஆகும்.
பத்து கிலோ ஆகுமா? பத்து கிலோனா இது ரெண்டு வருஷம் வேணுமா?
ஆ
ஆ
தீனி இருந்தால் ஒரே ஒருத்தருவாங்க.
ஆ
தீனி இருந்தா இவனை தீனியே போடுறாங்க. அதான் வளரும்.
தண்ணி போடலாம். அந்த டேஸ்ட் வரணும். இங்கே இயற்கை வளர்ந்து தான் டேஸ்ட் வருது.
இது அதில் அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்குது. நம்ம இந்த இறால் டேஸ்ட்ல எனக்கு கிட்ட ஜிலேபி டேஸ்ட் வரதில்ல. நீ அடித்தா மட்டும்தான் வலையை தூக்குற. கம்முன்னு வந்துச்சுன்னா அப்படியே விட்டுற. தண்ணி வரணும் ஓடி போயிடும்.
தவக்கலாய் மீன் வந்துருச்சு.
இது இந்த மீன் பேர் தான் என்னன்னு தெரியல. இரு ஃபோன் பண்ண சொல்லலாம்.
தலக்கால
இரு அதை வச்சு ஆ
என்ன மீன் சொல்லுங்க. வாய் ரொம்ப தோக்க வாய்மே திறக்குது. ஒரு
இந்த மீன் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு தெரியல இது பேர்.
டேங்க் கிளியர்
ஆ சான்ஸ் இல்லை.
வருஷம் ஜீரோ அது.
அப்படிதான் அப்படிதான் கமெண்ட் பண்ணுவாங்களா?
மீன் வெளியே வந்துருச்சு.
ஆ
மீன் வெளியே வந்து மீன் வெளியே வந்துருச்சு.
பொட்டெல்லாம் சின்னதாக இருக்குது.
போடுவோமா அதுக்கு இதில் உள்ள போடுவோமா?
ஏ
ஏய் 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 காலு பார்த்தேன்.
ஏ பின்னாடி சொல்லி தண்ணிக்கு அடியில தான் உட்காந்து மணல்ல போய் கையை அப்படியே எவ்வளோ தண்ணியில உட்காந்து ஓடுறது. இறால் ஒன்று அடிச்சுட்டு ஏமாந்து நீங்கள் பட்டுங்கள
ம் அது அங்கேருந்து தான் இப்படி வந்துக்குது.
அங்கே அடிச்சுட்டியா?
ஆ அங்கே மேலே ஏறிச்சு, அங்கே அடிச்சிச்சு.
ஏய், அங்கங்கடா வேலை ஏற்றுங்க.
அதான் அதான் அங்கே ஏதோ ஏறுது பாரு. அதானா அங்கே அந்த குழுப்பில்
சும்மா போடுறேன்.
பாத்ரூமுக்கு தப்பாங்க.
நண்டு
இந்த கல்லுல அந்த பக்கம் ஓரம் தெரியல அது.
கல் வரமே
யா
நண்டு.
நண்டு
ரெண்டாவது எட்டு நண்டு ஓடி இப்படி ஆட்டாருக்குள்ளே போய் தண்ணி போடும். நீ ஆட்டின்னு போட்டினா எப்படி மீன் வரும்?
ஆட்டோ.
இங்கே கலாட்டா பண்ணா அது அந்த லாஸ்ட் போகும்.
அது அங்க வந்து
வலை பிரிஞ்சு போச்சு. அதுதான் பிரச்சனை.
அடி பண்ணும், அடி பண்ண அவ்வளோதான்.
மழை வருது, என்ன பண்ணுறான்? இந்த ஒரு கிலோமீட்டர் வச்சுட்டு அந்த கல்லை தாண்டி போச்சு. நத்தையை பிடிச்சிருந்தா கூட
ஒரு மூட்டை ரெண்டு தான்.
ஏதோ ஒரு அஞ்சு கிலோ அது சாப்பிட்றாங்க. அது இதுக்குள்ள வந்து பைக்குள்ளே நல்லா கேட்குறாங்க நத்தை.
ஆ ஆ கோடியாக இருக்கும் வரோம். எஸ்கேப்பா
ஒட்டதுக்கு ஒன்று ரெண்டு இந்த மாட்டேன்றியா கடைசியில் இவ்வளோ ஒன்று எல்லா மீனும் கலந்து வந்துங்குது இந்த வாரி.
முதல் கொண்டு வருது.
இப்படி போட்டு போகலையா? முடி வேறு போட்டுக்கிற இப்படின்னா விட்டுனா விட்றதுன்னு போயிருக்கேன்.
ஏப்பா நான் ஏப்பா முடி போட்டேன்?
அங்கே அங்கே என்னமோ அடிக்குதுப்பா.
பொறுசு
உழவி
உழவு உழவு வருதுப்பா. உழவெல்லாம் சீக்கிரம் கெட்டு போயிரு. நான் அன்னைக்கு அங்கே இது உழவு தாங்க வருது அந்த இதில்.
அங்கே
இதில் நல்லா மத்தானே.
ஆ
ஆமாம், அதில் உழவே தாக்கா.
உழவே தான் அன்றைக்கி அருள் அருள் எடுத்துன்னு போனேன்.
ஒரு டைம் கல்லில் இப்படி
எங்கள் அப்பா உழவுனா ரொம்ப பிடிக்கும்.
ம்
தண்ணி வடிஞ்சிட்டு ஒரு கல்
காசு போட்டு
எந்த கேப்பில் போய் கொடுத்து வந்துட்டான் இல்லை, கொடுத்து வந்துட்டான் வீட்டில்.
ஆ அருள் உழுவே மட்டும்
யாரு? ஆமாம்.
மீன் கேட்டால் கொடுத்து வந்துட்டேன்றான்.
பொடியாக தான் உயிரோடு இருக்குங்க.
ஆ கொஞ்ச நேரம் விட்டு அப்படியே நவுந்து போகுது.
இல்லைவா பாருங்க பெரிய அப்படி வேச்சிட்டு உள்ளே குச்சி விட்டு இழுத்தானே வந்துடுறான்.
அது குச்சி விட்டு குச்சி விட்டு இழுக்கிறாங்க.
ஆ சரிண்ணா.
இந்தான பாத்ரூம் வேற உட்காந்துக்கிறாங்க மெஸ் மாதிரி.
ஏ பின்னாடி பாஸ் இது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடும்.
இங்கே இங்கே
நான் வந்துண்ணே
ஆஹா, ஒரே கொஞ்ச நேரம் விட்டு கம்முன்னு விட்டுங்கன்னா அது போகாது. அது அப்படியே இது இதுன்னு நவுரும். ஏய் பச்சை பச்சை.
ஏய்.
ஏ அழுத்தி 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 அழுத்தி.
அப்பாடி வந்தது.
அடே இப்படி வாரி.
இப்போதான் மாட்டிக்கணும் வீட்டுக்கு.
ம் இப்போ காட்டு வீடியோ.
ஏய் ஏய்
போர்சா
ம்.
இதுதான் அங்கே வந்துருங்க.
ஏ இதுதான் அங்கே வந்துருக்கோம்.
ஏய்
பாருப்பா, இப்படி தான் ஓடிது இந்த மீன்லாம்.
நல்லா படி நல்லா படி.
அண்ணா காட்டுண்ணா
ஓ இருப்பா கோட்டில் இருப்போம் நிற்க மாட்டேங்குதே.
அந்த செவுல கோத்து படி.
இப்போதாம்மா அந்த மீன் மாட்டிக்கு வரும். மேலே இருக்கிறதப்பா
மழை வந்துருச்சு.
போர்சா.
அப்படியே வாழ ஆடு காட்டுட்டாங்க. தலையை தலை தெரியல.
தலையே
வாழை திருப்பி காமி.
ம் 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 எப்படி என்ன ஒரு அஞ்சு கிலோ வருமா?
ஆ
அவன் பகவான் சேர்த்து அஞ்சு கிலோ தான் வரும்.
தெரியல.
ஃபோட்டோ அப்படி
அப்படியே அரை கிலோ வரும்.
எல்லாத்தையும் முடி.
பிடிங்க எனக்கு பேருக்குறேங்க.
ஃபோட்டோ பிடி, ஃபோட்டோ பிடி.
அந்த எது இது பண்ணுறோமே.